என் பேர் ஜேசுதாசன். நான் கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி வரேன். இன்றைக்கி மூணு சாய்ஸ் சொல்ல வேண்டியிருக்கு. என்னென்னா, என் கம்பெனியில் டிரைவருடைய அப்பா ஒரு மாதம் முன்னாடி இறந்துட்டார். அங்கே அம்மா உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதனால் ரொம்பவும் அவதிப்பட்டாங்க. அறுவை சிகிச்சைன்னு ஒன்று டாக்டர் சொன்னாங்க. டிரைவர் ரொம்ப மனசு உடஞ்சிட்டாரு. அப்புறம் நான் தைரியப்படுத்தினேன். தைரியமாக இருங்க, அறுவை சிகிச்சை நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும், கவலைப்படாதீங்க, நான் வேண்டிக்கிறேன், சந்தியாப்பட வேண்டிக்கிறேன்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த அறுவை சிகிச்சை நல்லபடியாக சக்ஸஸாக முடிஞ்சிச்சு. அங்கே அம்மா நல்லா சுகமாக இருக்காங்க, டிரைவர் அம்மா. இன்னொரு சாட்சி வந்து எங்கள் வீட்டில் ஒருத்தவங்க குடியிருக்கிறாங்க, மூன்று வருஷமாக இருக்காங்க. ஜெகதீஷ் சீதா லட்சுமின்னு பேர். ரெண்டு பெண் குழந்தை இருக்கிறாங்க. ஒரு குழந்தை அஞ்சு அஞ்சு வயசு, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறாங்க. ஒரு பிள்ளைக்கு நாலு வயசு. ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிள்ளை நல்லா நடந்த பிள்ளை வந்து திடீர்னு கால் வீங்கிருச்சு. கால் ஒரு ஸ்டெப்பு வைக்க முடியல. என் பேரங்களும் நல்லா விளையாடும், அந்த பிள்ளை விளையாடும். கடைசியில் அவங்களும் டாக்டர் ஆர்த்தோ டாக்டர்லாம் போனாங்க. வாத நோயின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப மனசு உடஞ்சிட்டாங்க. டாக்டர்லாம் போய் பார்த்தாங்க. இது வந்து ரொம்ப நாள் ஆகும் குணமாகுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்களும் இந்துக்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், சந்தியாப்புடைய குடும்பலிக்கு எண்ணெயும் தீர்த்து கொண்டு போய், அம்மா இது வந்து கோயிலுடைய தீர்த்தம், நீங்கள் வந்து சாப்பிடுங்க, இயேசுவின் திருத்தமே செய்ய அந்த ஜெயம்னு சொல்லி அந்த குழந்தைக்கு வாயில் ஊற்றுங்க, அந்த எண்ணெயை வந்து இயேசுவின் திருத்தமே ஜெயம்னு சொல்லி நாக்கில் தடவி கொடுங்கம்மா, நல்லபடியாக குணமாக நம்பிக்கையோடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்பிக்கை அந்த ஒன்றரை வருஷமாக பக்கம் அவங்க அந்த தீர்த்தம் என்ன கொடுத்தாங்க. அந்த பிள்ளை கேட்க, அம்மா தாத்தா கொடுத்த தீர்த்தம் கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த கொடுப்பாங்க. அந்த பிள்ளை இந்த ஒரு வாரமாக நல்லபடியாக நடக்குது. நல்லா கால் வீக்கமில்ல, ஒன்றுமில்ல, நல்லா ஓடுது, நடக்குது. அதனால் பெரிய அற்புத சந்தியா சந்தியாப்பருக்கு நன்றி, கோடான கோடி நன்றி. இன்னொரு சாட்சி வந்து இந்த முந்தானத்து நான் பிஸ்னஸ் வழியாக வெளியூர் போயிட்டு வீட்டுக்கு வந்து ஆறரை மணிக்கு வந்துட்டேன். வந்து பார்த்தா வலது கையை தோள் போயிட்டு பயங்கர வலி, சட்டையை கழட்ட முடியல, அப்படி பயங்கர வலி. அப்புறம் மருமகள்கிட்ட சொல்லி, அப்பா அந்த வால்னி ஸ்ப்ரே கொஞ்சம் அடிச்சு விடுப்பான்னு சொல்லி அடிச்சு விட்டு அப்பையும் கேட்கல. இப்போ பையனுக்கு ஃபோன் பண்ணி பெயின் மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லப்பான்னு சொல்லி மாத்திரை வாங்கிட்டு வந்து அது ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட்டு பார்த்தா அதுவும் கேட்கல. வலி அப்படி வலிக்கு, படுத்து திரும்பினா வலிக்குது. நான் என்ன பண்ணேன், ஒரு பத்து மணிக்கு போய் ஜ இப்போ ப்ரேயர் ரூமில் போய் ஜெபமாலை எப்போயும் சொல்லுவேன், டெய்லி அஞ்சு ஜெபமாலை சொல்லுவேன். அப்போ சந்தியாப்புடைய தீர்த்த எண்ணெயை வச்சுட்டு ஜெபம் பண்ணிவிட்டு, சந்தியாப்பரே நாளை காலைல நான் பூசிக்கு போகணும், எனக்கு வலியை குணமாக்கணும், ஆண்டவரை பிறந்து பேசுங்க, மாதாட்ட பிறந்து தூயாட்ட பிறந்து பேசுங்க, இந்த வலியை போக்கும், உங்கள் திரு அருமருந்தை நான் சாப்பிட்றேன்னு போட்டு ஏசி திருத்தமாக மாற்றுங்க ச சந்தியாப்பன்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட பிறந்துன்னு சொல்லி நான் அந்த திரு மருந்து அருந்து மருந்தையும் அந்த திரு எண்ணெயும் நான் வந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு ஃபுல்லாக தடவிட்டு ஒரு ஏழு ஜெபமாலையை சொல்லிவிட்டு நான் படுக்கும்போது மணி பன்னெண்டரை. காலையில் எந்திரிக்கும் போது அஞ்சரை மணிக்கு பார்த்தா வலியே இல்லை. திரும்பி படுத்து வலி இல்லை, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா வலியே இல்லை. ஆனால் எட்டரை மணிக்கு நைட்டு அப்படி வலி இருந்த வலியை அந்த அருமருந்தை சாப்பிட்டோடனே நல்லபடியாக குணமான சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி, ஆண்டவருக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, தூயாவருக்கு நன்றி. Thank you Jesus. மரியே வாழ்க, அல்லேலூயா.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.